காலையில் அஞ்சே முக்கால் இருக்கும். வெளியில் பார்த்தீங்கன்னா நல்லா இருட்டாக இருக்குது. இப்போல்லாம் விடியறதே ரொம்ப லேட்டாக தான் விடியுது.
இன்றைக்கி லஞ்சுக்கு பருப்பு குழம்பு பண்ணலான்னு சொல்லிட்டு ஆல்ரெடி பிளான் பண்ணியிருந்தேன். அதனால் காலையில் எழுந்துச்சுமே ரைஸ் வச்சு விட்டுட்டு கையோட வந்து குக்கரில் பருப்பு, வெங்காயம், தக்காளி, பச்சை இதெல்லாம் சேர்த்து ஒரு மூணு விசில் வந்ததுக்கப்புறம் தேங்காய் சீரகம் அரைச்சி சேர்த்தோன்னா சூப்பரான பருப்பு குழம்பு வந்து ரெடி ஆயிரும். கடைசியாக தாளித்து விட்டுறணும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து இன்றைக்கி வாழைக்காய் வறுவல் பண்ணலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். தீபாவளிக்கு பஜ்ஜி போடலான்னு சொல்லிட்டு வாழைக்காய் வாங்கிட்டு வந்தேன். லாஸ்ட்டில் பஜ்ஜியே போடலை. அதை ரவுண்ட் ரவுண்டாக அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு அப்புறம் சுடுதண்ணியில் வந்து கொஞ்சம் உப்பு, அப்புறம் மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், காஷ்மீரி சில்லி, கரம் மசாலா, உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் ஆயிலெலாம் சேர்த்து தண்ணி சேர்த்து இந்த மாதிரி மசாலா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வேக வச்சு எடுத்து அந்த வாழைக்காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு இந்த மாதிரி தவா ஃப்ரை பண்ணி எடுத்தோன்னா அவ்வளோதாங்க, சூப்பரான வாழைக்காய் வறுவல் வந்து ரெடி ஆயிரும். அப்படியே மேலே வந்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் தூவிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.